ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். அண்டு நான் ஆஸ்டின். அண்ட் இந்த வீடியோவில் உங்களை பார்க்குறதுல மிகுந்த சந்தோஷம். அண்டு இன்றைக்கி நடந்த ஒரு சம்பவத்திலேருந்து நான் உங்கள் கூட ஒரு சில வேர்ட்ஸ் ஷேர் பண்ண விரும்புகிறேன். இன்றைக்கி நான் கரெக்டாக ஹேர் கட் பண்ண கடைக்கு போயிருக்கும்போது ஒரு பையன் முடி வெட்டிகிட்டு இருக்கும் பொழுது அவன் வந்து சைடு கட் பண்ணியிருந்தான். சைடில் மட்டும்தான் கட் பண்ணியிருந்தான், மேலே வெட்டவே இல்லை. ஸோ அதனால் அவங்க அப்பா அவனை, அப்போ தான் அவங்க அப்பா வந்திருக்காரு போல், அவங்க அப்பா வந்து திட்டிகிட்டு இருந்தார். ஸோ இவன் வந்து இந்த மாதிரி ஹேர் கட் பண்ணுறத மாற்றக்கூடாது அப்படின்னு இந்த பையன் சொல்கிறதும், அவங்க அப்பா இல்லை இல்லை இப்படிலாம் நீ ஹேர் கட் பண்ணக்கூடாது அப்படின்னு இவங்க அப்பா சொல்கிறதும், கொஞ்ச நேரமாக ஒரு வாக்குவாதமாக போய் கடைசியில் கடையில் அவங்க அப்பா அந்த பையனை அப்படி அடிச்சிட்டாரு. அடிச்சுட்டு நீ முடி வெட்டினது போதும், வீட்டுக்கு வா பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவனை அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டார். ஸோ அந்த பையன் அவன் இல்லை எனக்கு இப்படி தான் வெட்டணும்னு நான் சொல்கிறான். அவன் மேலே வெட்டக்கூடாது, மேலே லைட்டாக தான் வெட்டணும், சம்திங் ரொம்ப மேலே அதிகமாக முடி வச்சு ஹேர் கட் பண்ணுறான். ஸோ அவங்க அப்பா கோபத்தில் அப்படி கூட்டிகிட்டு போயிட்டார். ஸோ இன்றைக்கும் ஹேர் கட் பண்ணுறதுக்காகலாம் நிறைய ப்ராப்ளம்ஸ், அது மட்டும் இல்லை அதனால் நிறைய பேர் வாழ்க்கையே வேண்டான்லாம் போகிறாங்க. ஸோ ஏன் இப்படி ஒரு திங்கிங் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்காக இந்த விஷயம், அதுக்கான ஆன்சரை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு இயேசு கிறிஸ்துவை எந்த இடத்துல வச்சுருக்கணுமோ அந்த இடத்துல வச்சுருக்கணும். அப்போ தான் நீங்கள் மற்ற இடத்த ரெண்டாவது மூணாவது கீழே தள்ளுவீங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் படிப்பை முதல்ல வச்சுருந்தீங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை ரெண்டாவது இடத்துல வச்சுருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் படிப்பில் ஒரு விஷயத்தில் தோற்று போயிட்டீங்கனாலோ இல்லை மற்றவங்களுக்கு கிடைச்ச ஒரு காலேஜ் உங்களுக்கு கிடைக்கலனாலோ நீங்கள் உங்கள் வாழ்க்கையை முடிச்சிருவீங்க. புரிஞ்சுக்கிட்டா? நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஃபஸ்ட் இடத்துல வச்சா மட்டும்தான் நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒன்றில் கொஞ்சம் இழந்துட்டீங்க அப்படின்னா, எனக்கு முதல்ல இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு, ரெண்டாவது தான் எனக்கு படிப்பு இருக்குது, ரெண்டாவது தான் எனக்கு அழகு, முடி, இந்த ஹேர் ஸ்டைலு, இதெல்லாம் முதல்ல இயேசு கிறிஸ்து தான் முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் மற்ற காரியங்களில் ஒரு இழப்பு வந்தால் அதை ரொம்ப கேர் பண்ண மாட்டீங்க. அதை இயேசு கிறிஸ்துவால் சரி செய்ய முடியும். ஆனால் நீங்கள் மற்ற காரியங்களை முதல்ல மேலே வைக்கும் பொழுது நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ரெண்டாவதோ இல்லை கடைசியாவோ இல்லை அவர் யாருன்னே தெரியாமல் அவரை கண்டுக்காமல் வைக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆசைப்பட்டது ஒன்று கிடைக்காம போனாலுமே நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லை, அதை தாங்கிக்க முடியலை, ரொம்ப என்ன சொல்கிறது, வெறுப்பை வெளியேற்றுகிறார்கள். அதாவது யங் பாய்ஸாக இருக்கலாம், கேர்ள்ஸாக இருக்கலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சில்ட்ரன்ஸ் பிள்ளைகள் எல்லாருமே ரொம்ப அக்ரெசிவாக, ரொம்ப பொறுத்துக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இல்லாமல் இருக்கிறார்கள். காரணம் இதுதான், அவர்களுக்கு லைஃப்பில் முதல்ல இயேசு கிறிஸ்துவை வைக்கவே இல்லை அப்படிங்கிறது. இயேசு கிறிஸ்துவை முதல்ல வச்சாச்சு அப்படின்னா அவர்கிட்ட இருந்த பொறுமை கண்டிப்பாக உங்களுக்குள்ளே வந்துடும். அது மட்டும் இல்லை, எது தேவையில்லையோ அதை சைடில் வச்சுருவீங்க, எது தேவையோ அதை ஃபர்ஸ்டில் வைப்பீங்க. நீங்கள் இயேசு கிறிஸ்துவை முதல்ல வைக்கும் பொழுது நீங்கள் ஆக்டிங்க்கு போகக்கூடாதோ, மூவிஸ் போகக்கூடாது அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொன்னது கிடையாது. அது எதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய வைப்பார் உங்களுக்கு. அதாவது நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டா கிரிக்கெட் விளையாடக்கூடாது அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொன்னது கிடையாது. நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டா மூவிஸ் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னது கிடையாது. ஆனால் எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன பார்க்கணுமோ அதை ஆண்டவர் பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுவாரே தவிர, நீங்கள் இல்லீகலாக, அதாவது பாவத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியங்களை பார்க்க ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். கண்டிப்பாக அந்த violence or sexually wrong things or இந்த உங்கள் லைஃபுக்கு தேவையில்லாத ஒரு ஜங்க் திங்ஸ் அதெல்லாம் ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கான விருப்பங்களையோ ஆசைகளையோ அவர் தடுத்து அவர் சந்தோஷப்படுற கடவுள் இயேசு கிறிஸ்து கிடையவே கிடையாது. அவர் உங்களுக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக தருவார். நீங்கள் உங்களுக்கு என்ன டேலண்ட்ஸ் தந்திருக்கிறாரோ அதை அவருக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும், ஊழியம் செஞ்சாலும் செய்யாவிட்டாலும், எப்பவுமே உங்கள் வார்த்தைகளிலும் கிரியைகளிலும் நீங்கள் அவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவரை ஃபஸ்ட்டு வைக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. அவரை ஃபஸ்ட்டு வைக்கும் பொழுது உங்கள் லைஃப்பில் எதை இழந்தாலும் நீங்கள் திரும்ப வந்துடுவீங்க. நீங்கள் அப்போ தான் கரெக்டான கண்ணோட்டத்தில் நீங்கள் லைஃப்பை பார்க்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னால் இந்த உலகத்தை படைத்தவர் அவர் தான். இந்த உலகத்துள்ள மொத்த லா, ஃபிசிக்ஸு எல்லாமே அறிந்து கொண்டவர் அவர் ஒருவர் தான். இந்த மொத்த உலகத்துக்கும் ஜட்ஜ்மெண்ட், நியாய தீர்ப்பு செய்ய போகிறவர் அவர் தான். இந்த மொத்த உலகத்துக்கும் எது சரி எது தவறு என்று புக்ஸ் போட்டு சொல்லி கொடுத்திருக்கிறவர் அவர் ஒருவர் தான். அவரை தவிர ஞானி வேற யாரும் கிடையாது. அவர் சொல்லுகிறபடி தான் நீங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் கட்டணும். அப்படி உங்கள் லைஃப்பை நீங்கள் கட்டும் பொழுது தான் நீங்கள் லைஃப்பில் நீங்கள் ரொம்ப பிளெஸட் பர்சனாக இருப்பீர்கள். வேதம் அதுதான் சொல்லுகிறது. ஆண்டவருடைய வழியில் நடக்கிறவன் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நிறைய பணம் வச்சிருக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் இல்லை, ஆண்டவருடைய வழியில் நடக்கிறவன் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஏன் தெரியுமா? அவன் நியாய தீர்ப்புனால தப்பிப்பான் என்பதுதான். ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னால் நீங்கள் எந்த பாவம் செஞ்சாலும் அது உங்களை பின்தொடரும். அது ஒரு நாள் வந்து உங்களை அழித்துவிடும் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது முக்கியமாக இருக்கிறது. அப்போது இந்த அப்பா வந்து இயேசு கிறிஸ்துவ முதல்ல வைத்திருந்தார் அப்படின்னா அன்னைக்கு அந்த சூழ்நிலை, இன்னைக்கு அந்த சூழ்நிலையில் சரி பையன் தானே இந்த மாதிரி முடி வெட்டினா போகட்டும் அப்படின்னு சொல்லி அன்போட சரி அவன் விருப்பம் தானே அப்படின்னு விட்டுருக்கலாம்.
இன்னொன்று, அந்த பையன் இயேசு கிறிஸ்து மேலே அன்பாக இருக்கிறதுனால சரி அப்பா சொல்கிறார் கீழ்ப்படிவோம் என்று அந்த அவன் ஒரு எனக்கு தெரிந்து 15 வயசு தாண்டின பையனாக தெரியவில்லை. ஒரு ஸ்கூல் 7th 8th அந்த மாதிரி படிக்கிற ஒரு பையனை போல தான் இருந்தான். அப்படி இருக்கும் பொழுது அப்பாவுக்கு கீழ்ப்படிந்து நாம் சரி இந்த மாதிரி ஹேர் கட் பண்ணலைனாலும் பரவாயில்ல, அப்பா சொல்கிற மாதிரி ஷார்ட்டாக வெட்டிக்கலாம் பரவாயில்ல அப்படின்னு அவன் நினைத்திருக்கலாம். ஆனால் எப்பொழுது நீங்கள் உங்களுடைய காரியங்களை ஃப்ரண்டில் ஃபஸ்ட்டு வைக்கிறீங்களோ அது எல்லாரையும் ஹர்ட் பண்ணும். அது ரொம்ப ஆபத்தானது. அது உங்கள் வாழ்க்கையை அழித்து போட்டுவிடும். ஹல்லேலூயா. ஸோ அப்போ பாருங்கள், பைபிள் வசனத்தில் இருக்கிறது, பிள்ளைகளை நீங்கள் கர்த்தருக்குள் பெற்றோருக்கு கீழ்ப்படிங்கள் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ கீழ்ப்படுகிற வயசு அப்படின்னா இயேசு கிறிஸ்து அவர் அந்த 30 வயசு வரைக்கும் அவர் பெற்றோர் சொல் கேட்டு தான் கீழ்ப்படிந்திருந்தார். அந்த வயசு வர்றது வரைக்கும் அவர் பெற்றோர் சொல் கேட்டு கீழ்ப்படிந்திருந்தார். அது மட்டுமல்ல, அவர் ஒரு விஷயத்தில் அவர் பெற்றோரை எதிர்த்து நின்றது என்னவென்றால், அவர் தேவனுடைய சித்தத்தை, இயேசு தேவனுடைய வழிகளை, ஆண்டவருடைய வழிகளில் அவர் செய்யக்கூடிய காரியங்கள் ஒர்க் இருக்கும் பொழுது அதை எதிர்த்து நிற்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர் அவர்களை தள்ளிவிட்டு அவர் அந்த அவருடைய வேலையை கரெக்டாக செய்வார். ஹல்லேலூயா. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் நீங்கள் பெற்றோர் சொல்ல கேட்காம போகணும். அதாவது ஒருவேளை உங்களை இயேசு கிறிஸ்துவை மறுதலித்து பிசாசை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அதை செய்யக்கூடாது. அது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அவர் சித்தத்தின்படி உங்கள் வாழ்க்கைக்கு வைத்திருக்கிற பிளான்ஸ் இருக்குது தெரியுமா, அது உங்களுக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுப்பார். ஸோ அதை மீறி ஒருவேளை உங்களுக்கு பிடிக்காமல் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆண்டவர் சொன்ன பிளானில் தான் நீங்கள் நிற்க வேண்டும். அதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டும். ஹல்லேலூயா. ஸோ அதே மாதிரி பெற்றோர் வந்து பிள்ளைகளை கோபம் மூட்டக்கூடாது என்று வசனம் சொல்லுகிறது. எரிச்சல் மூட்டாதீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஸோ எதையும் அன்போடு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அது ஈஸியாக பிள்ளைகளை மாற்றும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து எனக்கு பைக்கில் போகும்போது ஹெல்மெட் வச்சுட்டு போக பிடிக்காது. Because நான் வந்து காலையில் கிளம்பும் பொழுது தலையெல்லாம் ஈரமாக இருக்கும். ஸோ அந்த டைம் ஹெல்மெட் வச்சுட்டா அந்த தலை ஈரம் எல்லாம் ஹெல்மெட்டுக்குள்ளே போய் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஸோ ஹெல்மெட் வைக்க மாட்டேன். அப்போ அம்மா வந்து சில நேரம் சொல்லுவாங்க ஹெல்மெட் போட்டிருப்போம் அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க, இல்லை ஒரு மிரட்டுற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் கேர் பண்ண மாட்டேன். ஆனால் சில நேரம் ரொம்ப அன்பாக ஒரு பாசத்தோடு ஒரு முகத்தை சோகமாக வச்சுக்கிட்டு என்னடா ஹெல்மெட் போட்டு போக மாட்டியாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷனோட சொல்லுவாங்க பாருங்கள். அதை என்னால் தடுத்து நிறுத்தவே முடியாது. ரொம்ப அன்பாக சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஹெல்மெட் போட்டுட்டு தான் நான் செல்லுவேன். ஸோ பாருங்கள், அந்த அன்புக்கு பவர் இருக்குது. ஹல்லேலூயா. ஸோ பேரண்ட்ஸ், நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
நிறைய இடத்துல அந்த அன்பினால நிறைய காரியங்களை நீங்கள் ஜெயிக்க முடியும். ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசு கிறிஸ்துவை முதலாவது வைங்க. பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவை ஃபஸ்ட்டு வைக்க சொல்லிக் கொடுங்க. ஹல்லேலூயா. ஒருவேளை பைபிளுக்கு அகேன்ஸ்டாக பேரண்ட்ஸ் டீச் பண்ணுறாங்க அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு தைரியமாக பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சொல்கிறத தான் ஃபாலோ பண்ணணும். அண்ட் அவர் பைபிளில் சொன்னதுக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் செய்யக்கூடாது என்று தான் நீங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்போ ஒரு கெத்தான ஒரு ஸ்டோரியை பார்த்துடலாம். தாவீதுடைய ஸ்டோரி தான். தாவீது பாருங்கள், அவன் லைஃப்பில் இளைஞனாக இருக்கும் பொழுது அபிஷேகம் பண்ணப்படுகிறான். ஸோ அவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட பொழுது, அபிஷேகம் அப்படின்னா அவனுக்குள்ள பரிசுத்தாவியானவர் வருகிறார். அவன் வந்து ஒரு ராஜாவாக வருகிறதுக்கு அவனை ரெடி பண்ணுகிறார் உள்ளே இருந்து. ஓகேங்களா? ஸோ லைஃப் வந்து வெளியில் உள்ளது கிடையாது, உள்ள ஆவியானவர் போய் அவனை ரெடி பண்ணுகிறார். அப்போ அவன் சின்ன ஒரு 16 17 வயசு இளைஞனாக இருக்கிறான். அப்போதுலேருந்து 30 வயசு வரைக்கும் அவன் வனாந்தரத்தை ஓடி திரிகிறான் என்று பார்க்கிறோம். அவனுடைய எதிரிகள் அவனை துரத்துறாங்க, எத்தனையோ பேர் அவனை துரத்துறாங்க. எத்தனையோ இடத்துல அவன் சாவுக்கும் அவனுக்கும் ஒரு அடிதான் தூரம். இப்படி கத்தி இப்படி வைத்துக்கொண்டு ராஜா நிற்கிறான். அந்த இடத்துல படை ஒருத்தன் வந்து செய்தி சொல்லுகிறான், ராஜாவே அங்கே பெலிஸ்தியர் வந்து நிற்கிறார்கள், நாம் கிளம்ப வேண்டும் என்று. அதனால தாவீதை விட்டு வச்சுட்டு ராஜா போனாங்க. அப்படிப்பட்ட ஒரு அனாதையை போலதான் அவன் திரிந்தான் என்று பார்க்கிறோம். ஆனால் தேவன் அவனோடு இருந்து அவனுடைய எல்லா இடத்துலையும் அவனை காப்பாற்றினாருங்க. ஹல்லேலூயா. அப்படி அவனை துரத்தி கொண்டு வந்த ராஜா அழிந்து போனான். அப்படி அவனை துரத்தி கொண்டு வந்த எத்தனை பேர் அழிந்து போனார்கள். அவன் கூட அந்த சவுல் கூட இருந்த பாருங்க படைத்தலைவர்கள் அப்னேர் என்கிறவெல்லாம் மற்றவரை கொன்னு போட்டான்னு சொல்லி அந்த பழியை தீர்க்கிறதுக்காக அப்னேரை கொன்னு போட்டாங்க. அது மட்டுமல்ல, இந்த இவன் தாவீது ஒரு வழியா யூதாவுக்கு மேல ராஜா ஆயிட்டான். ஆனாலும் கூட இந்த மொத்த இஸ்ரவேலுக்கும் அவன் ராஜாகவில்லை, யூதாங்கிற ஒரு கோத்திரத்துக்கு மட்டும்தான் ராஜாவாகி இருக்கிறான். அந்த நேரத்தில் இஸ்ரவேலுக்கு ஒரு சின்ன சைடில் ஒரு ராஜாவாக அப்னேர் இந்த இசோபாத்தை, இந்த அவன் பேர் என்ன, அதான் இஸ்போசேத்தை ராஜாவாக ஏற்படுத்தும் பொழுது அந்த குறிப்பிட்ட கொஞ்சம் வருஷங்கள் கழித்து என்னாச்சு அப்படின்னா, அந்த ரெண்டு வாலிபர்கள் போய் அந்த இஸ்போசேத்தை கொன்று போட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஏன் தெரியுமா தாவீது கூட இருக்கிறவங்க எல்லாரையுமே ஆண்டவர் இல்லை, அந்த எதிரிகள் அழித்து போட்டார்கள் என்று பார்த்தால் ரொம்ப மோசமான யுத்தம்ங்க. யுத்தங்கிறது ரொம்ப ஈஸி கிடையாது. தாவீது சொல்லுவான், என் வில்லோ என் பட்டயமோ என்னை ரட்சிக்கவில்லை, ஆண்டவர் மட்டும்தான் என்னை காப்பாற்றினார் என்று சொல்லுவான். ஏனென்று சொன்னால் அந்த யுத்தம் அவ்வளோ பயங்கரமானது. ஆனால் எல்லாவற்றிலும் இருந்து தாவீதை மட்டும் கர்த்தர் காப்பாற்றினார். ஹல்லேலூயா. அப்போ அந்த இஸ்போசேத்தை கொன்றுபட்ட ரெண்டு வாலிபர்கள் வந்து தாவீது கிட்ட சொல்லுவாங்க, தாவீது ராஜாவே, அதாவது உங்களுக்கு எதிரியாக இருந்த ஒருத்தனை நாங்கள் கொன்று போட்டுவிட்டோம் என்று சொல்வார்கள். தாவீது கேட்பான், அவன் நீதிமான், அவன் எதிரியோ எனக்கு, நான் ராஜாவாகிறதுக்கு அவன் வேற ஒரு வகையில் நமக்கு எதிரி மாதிரி இருக்கலாம், ஆனால் அவன் நீதிமான், அவன் மேலே கை வைக்க உனக்கு யாரு ரைட்ஸ் கொடுத்தா என்று கேட்டு தாவீது என்ன செஞ்சான் தெரியுமா? நீ இப்படி பண்ணி எல்லாருக்கும் முன்னாடி வந்து சொல்கிறல்ல, இது வந்து ஒரு தவறான ஒரு எடுத்துக்காட்டை காண்பிக்கிறது. அதனால் என்ன செஞ்சான் தெரியுமா? அவனுடைய ஆளை அனுப்பி அந்த ரெண்டு பேரும் கொன்று போடுங்கள் என்று சொன்னான். ஒரு நீதிமானை கொலை செய்துவிட்டு நீ என்கிட்ட வந்து ராஜாவே உங்கள் எதிரி இவனை நான் கொன்று போட்டு விட்டேன் என்று நீ சொல்லலாமா? அவன் பாட்டுக்கு அவன் இடத்துல இருந்தான், நீ போய் எப்படி கொல்லலாம் என்று தாவீது அவனை வார்னிங் கொடுத்தான் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. என்றைக்கும் நீங்கள் ஒரு மற்றவர்கள் மேலே கை வைக்கிறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. ஹல்லேலூயா. கர்த்தர் ஒருவரே பழி வாங்குவார். பைபிள் அப்படிதான் சொல்லுது. கர்த்தர் ஒருவரே பழி வாங்குவதே கர்த்தர் மேலே விட்டு விடுங்க, அவர் பழி வாங்குவார், அவர் எதை நியாயம் செய்வார். நீங்கள் தேவையில்லாத நீதிமான் மேலேயோ இல்லை மற்றவர்கள் மேலேயோ உங்கள் கைகளை வைத்து நீங்கள் கரைப்படுத்தி விடாதீர்கள். அந்த கரை பாருங்க, தாவீதுக்கு எதிரியாக இருக்கிறவனை கொல்றேன்னு நினச்சி இவங்க கொன்னாங்க. கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் தாவீதுகிட்ட வந்து ப்ரைஸ் கிடைக்கும், கிஃப்ட் கிடைக்கும் அப்படின்னு நினைத்து இவர்களும் செத்து போனார்கள் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தாவீது கூட இருந்து எல்லாரும் அழிந்து போயிட்டாங்க. மோசமான யுத்தம். ஆனால் அவன் மட்டும் சர்வைவ் ஆகி கடைசி வரைக்கும் பூரண ஆயுதலோனாக அவன் வாழ்ந்து முடித்தான் என்று பார்க்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? அவன் தாங்க கெத்து, அவனுக்கு ஆண்டவர் கூட இருந்தார். ஹல்லேலூயா. ஆண்டவர் கூட இருக்கிறவங்க தாங்க கெத்து. ஹல்லேலூயா. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த லைஃப்பில் ஆண்டவர் இல்லாமல் பெரிய பெரிய காரியங்களை செய்கிறவங்க கெத்து கிடையாது. கொஞ்ச காலம் இருப்பாங்க, அப்புறம் மரித்து போயிடுவாங்க. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து யார் கூட இருக்கிறாங்களோ அவங்க தான் கெத்து. அவங்க கடைசி வரைக்கும் பாருங்க, அவங்க லைஃப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்ந்து முடிப்பாங்க. அது மட்டுமல்ல, ஆண்டவர் அவர்களை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கவே மாட்டார். ஹல்லேலூயா. ரொம்ப பொசசிவ் காட். யுத்தம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் எத்தனை பேர் வாள் வீசுவாங்க. அந்த இடத்துலலாம் பாருங்க, தாவீதை எல்லா இடத்துலையும் ஆண்டவர் காப்பாற்றினார் என்று பார்க்கிறோம். அவன் கூட இருந்த எல்லாரும் மரித்து போனாங்க. அவன் ஃப்ரெண்ட்ஸு, அவன் சின்ன வயசுல அவன் அபிஷேகம் பண்ணப்படும் போது அவன் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் மரித்து போனாங்க. ஆனால் அவன் மட்டும் வளர்ந்து ராஜாவாகி நின்றான். ஏன் தெரியுமா? அவன் பாவம் செய்யவில்லை என்பதில்லை, அவன் பாவத்தை எல்லாம் ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டான். அப்படிங்கிறதுனால தான் ஆண்டவர் அவனை மன்னித்து அவனை எல்லாவற்றிலும் காப்பாற்றினார். ஆனால் மற்றவங்க பாவம் செஞ்சதை மறைக்க ஆரம்பித்தாங்க. பாவம் செஞ்சதை, நான் செஞ்சது ரைட்டு, நீ நான் ஒரு பாவம் தானே செஞ்சேன், நீ அதை கேட்குற என்று சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்படிப்பட்டவர்கள் எல்லார் மேலும் இரத்தப்பழி வந்தது. ஒரு நாள் அவர்களுடைய எதிரிகள் அவர்களை கொலை செய்து போட்டார்கள். ஒரு நாள் அவர்கள் போகக்கூடாத இடத்துக்கு போய் செத்து போனார்கள் என்று பார்க்கிறோம். இப்படியாக தாவீது கூட இருந்த எல்லாரும் செத்து போனார்கள். அப்போ ஆண்டவர் எவ்வளவு பொசசிவாக தன்னுடைய பிள்ளைகளை, தன்னுடையவர்களை காப்பாற்றுகிறார் என்று நீங்கள் பார்த்து கொள்ளலாம் இந்த ஸ்டோரி மூலமாக. ஹல்லேலூயா. ஒரு யூத்னா தாவீது மாதிரி இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஹல்லேலூயா.